Hi, welcome to Nivethadeepan vlog. இன்னைக்கு சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்பிளாக இருக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப கலர்லாம் சேர்க்காம சிம்பிளாக சொல்லித்தர போகிறேன். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்றது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அரை கிலோ சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு நான் அளவு சொல்லியிருக்கேன், முன்னாடியே காமிச்சிருக்கேன். ரெண்டரை வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், சக்தி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தயிர், கொஞ்சோண்டு புதினா கொத்தமல்லி, கறி முக்கால் கிலோ, அரிசி அரை கிலோ ஊற வச்சுருக்கேன். ரெண்டு வாஷ் மூணு வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். ஓகேங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் வச்சாச்சு. இப்போ குக்கரில் தான் தம் பிரியாணி பண்ண போகிறோம். ஆனால் குக்கரில் விசில் போட மாட்டேன். ஓகேங்களா? அது நான் எப்படின்றத லாஸ்ட்டாக வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். எண்ணெய் ஒரு நூறு ஊற்றிக்கோங்க. அளவு நான் வந்து உங்களுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து இரநூறு இரநூறு நான் அளவு சொல்லிடலாம். பட் என்னன்னா, நீங்க எங்கேயாவது வெளியே போகும்போது, இப்போ ஊருக்கே போறீங்க, இப்போ எதாவது போனீங்கன்னா உங்க பிரியாணி டேஸ்டா இருந்து சமைக்க சொன்னாங்கன்னா நீங்க அளவு எடுத்துட்டு போலன்னா உங்களுக்கு குழம்பும். அதனால எப்பவுமே கை அளவு போட்டு பழக்கம் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் செய்யும் போது வந்துட்டு நீங்க அளவு போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கை அளவு போட்டு நீங்க செய்ய பழகிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம், லைட்டா சூடானதுக்கு அப்புறம் மூணு ஏலக்காய், ஒரு ரெண்டு பெருசு எடுத்துக்கோங்க, ஒன்று சின்னது எடுத்துக்கோங்க. பட்டை, இது நாட்டு பட்டை தாங்க. நாட்டு பட்டை உடம்புக்கு நல்லது. இந்த பாருங்க, போதும், இது போதும். கிராம்பு அஞ்சு எடுத்திருக்கேன் பாருங்க, அவ்வளவுதாங்க. இந்த டப்பா மூடி இதுல ஒரு டிப்ஸ் ஒண்ணு சொல்றேங்க. குக்கர்ல நீங்க எப்பவுமே வந்துட்டு செய்யும் போது, ஏன்னா நீங்க சில்வர் யூஸ் பண்ணிட்டு அதுல ஒட்டி இருக்கும் போது இப்படி தட்டும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த இடம் ஃபுல்லா ஓட்ட ஓட்டையா ஆயிடுது. மார்க் பண்ற மார்க் விழுறதால நம்மளுக்கு குக்கர் விடுது, டயர் போட்டாலும் தண்ணி வந்து வெளியே ஊத்துது. இது வந்து எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, அதனால நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? இது சூடாயிடுச்சு. ரெண்டு வெங்காயம். புதுசா இது பண்றவங்க எல்லாமே ஒரு தட்டுல வச்சுக்கோங்க. காலேஜ் ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, பேச்சுலர்ஸா இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க அதுக்கு அடுத்து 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 ஓடி போய் எடுத்துருவாங்க. பட் புதுசா கத்துக்கிறவங்களுக்கு மறந்துடுவாங்க. அதனால தயவுசெய்து எல்லாமே பக்கத்துல எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க. இப்ப பாத்துக்கோங்க. இப்ப நல்லா போட்டுட்டு நல்லா வதங்கணுங்க இந்த எண்ணெயில. எண்ணெய் அளவு மட்டும் நூறு கிராம்னு சொன்னேன். அதனால நீங்க வந்து அளவு இதுனா இந்த மாதிரி ஒரு குட்டி கிண்ணம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு குட்டி கிண்ணத்துல பாதி எடுத்துக்கோங்க. இப்ப ஸ்பூன் வந்து இந்த ஸ்பூன்னா ஒரு பதினஞ்சு எடுத்துக்கோங்க, பதினஞ்சு இருபது எடுத்துக்கோங்க, கரெக்டா நூறு வந்துடும். இந்த ஸ்பூன் தான் நீங்க கடைசி வரைக்கும் அளவு நீங்க பார்க்க போறீங்க. அதனால இந்த ஸ்பூன் பாத்துக்கோங்க.
இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கணுங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு, அதனால வெங்காயத்தை நல்லா வதக்குங்க, பொன்னிறமா வதக்குங்க. அப்பதான் வந்து அந்த பச்சை வாசனை போகும். இங்க பாத்துக்கோங்க, இது வந்து ஹாஃப் பாயில், அரை வேக்காடுல தான் வெந்திருக்கு. இன்னும் நல்லா ப்ரௌன் கலர்ல வேகணும். பாருங்க, இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனா போதும். ஏன்னா ரொம்ப ப்ரௌன் ஆயிடுச்சுன்னா கரைஞ்சு போயிடும். ஏன்னா நம்ம செய்யறது வந்து நிறைய செஞ்சா பரவாயில்ல, ப்ரௌன் ஆகுற வரைக்கும்னா மசாலா இருக்கும். அரை கிலோ செய்யறதால நம்மளுக்கு வந்து மசாலா இருக்காது, எல்லாமே கரைஞ்சு போயிடும். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த டேபிள் ஸ்பூன் சொல்லியிருந்தாங்களே, அதுல இதை பாருங்க ஃபுல்லா எடுத்திருக்கேன். ஒன்னு ரெண்டு. ஏன்னா அளவு சொல்லிட்டேன்னா நீங்க நாளைக்கு செய்யும் போது வந்து அளவை பார்த்தே செய்வீங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த பயம் வந்து போகுது. தப்பு பண்ணாலும் கத்துக்கலாம். தயவுசெய்து நீங்க வந்து கை அளவு போட்டு பழக்கம் பண்ணுங்க. அவ்வளவுதான். இஞ்சி பூண்டு வாசனை போறது வரைக்கும் நல்லா இது பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே நான் ஸ்பூன் அளவு தான் சொல்லி தர போறேன். நான் மெஷர்மெண்ட் வச்சு சொல்லி தரது. நான் அடுத்தடுத்த வீடியோல வேணா உங்களுக்கு தெளிவா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வேணா மெஷர்மெண்ட் வேணா அடுத்த வீடியோல போட்டு காட்டுறேன். மட்டன் பிரியாணிக்கு நான் மெஷர்மெண்ட் வேணா சொல்லி காட்டுறேன். இதே தான் நம்ம இங்க வந்து ஒரு கிலோக்கு செய்யும் போது அப்படியே டபுள் ஆக்கிக்கலாம். இப்போ நீங்க அளவு பார்த்து செய்ய ஆரம்பிச்சுன்னா எங்கேயாவது வெளியே போறீங்க, அப்படி உங்களை உங்க சமையல் புடிச்சு போய் நீங்க செய்யுங்கன்னும் போது நீங்க அளவு இல்லாம திணறுவீங்க. ஓ இது இருக்குமோ, இது ரெண்டு கிலோ, இது இரு இரநூறு கிராம் இருக்குமோ, மூணு முந்நூறு கிராம் இருக்குமோன்னு யோசிப்பீங்க. ஸ்பூன் அளவுனா எப்படி எந்த ஒரு வீடு இருந்தாலும் ஒரு ஸ்பூன் இருக்கும். அந்த அளவு போட்டு பழக்கம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்பூன் அளவே வந்துடும். இது ஃபர்ஸ்ட் டைம் நான் வீடியோ ஷூட் பண்றதால தயவுசெய்து ஏதாவது மிஸ்டேக்கோ இல்லை ஏதாவது நான் இது பண்ணியிருந்தாலும் தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. வேற சண்டே வந்து இதை நீங்க செஞ்சு பார்த்துட்டு எனக்கு நீங்க கமெண்ட் பண்ணணும் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இங்க பாருங்க. ஏன்னா கடலை எண்ணெய் தான் நான் யூஸ் பண்றேங்க. கடலை எண்ணெய் போடுங்க, நெய் யூஸ் பண்ணாதீங்க. ரொம்ப காரம் ஆயிடுச்சு கடைசி நேரத்துல அப்படின்னா நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஊத்திக்கோங்க. மற்றபடி தயவுசெய்து நெய் யூஸ் பண்ணாதீங்க, ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. தயவுசெய்து சில்வர் கரண்டி யூஸ் பண்ணாதீங்க. குக்கர்ல யூஸ் பண்ணும்போது மட்டும் சில்வர் கரண்டி யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி உட்டு கரண்டி வாங்கி வச்சுக்கோங்க, அது யூஸ் பண்ணுங்க. இந்த பிரியாணிக்கு இந்த நீங்க எது செஞ்சாலுமே குக்கர்ல செய்யும் போது உட் கரண்டி யூஸ் பண்ணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இங்க பாத்துக்கோங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ என்ன பண்றீங்க அப்படின்னா இவ்வளவுதாங்க புதினா கொத்தமல்லி இந்த ஒரு கை, நிறைய நிறைய எடுத்துடாதீங்க.
புதினா கொத்தமல்லி வெங்காயம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா கொத்தமல்லி. புதினா கொத்தமல்லி நம்ம ஃபர்ஸ்ட் போடுறோம் பாருங்க, அதோட வாசனை வந்து நீங்க வதக்கும் போதே நல்லா வரும். அது பிரியாணி நீங்க கடைசியில அந்த வாசனையை நீங்க டேஸ்ட் பார்ப்பீங்க. நல்லா வதக்கிட்டே இருங்க. ஏன்னா இது அடி பிடிக்கும். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம முன்னாடியே போட்டதால அடி பிடிக்கும். கொஞ்சம் க கிண்டிக்கிட்டே இருங்க. அப்படி சப்போஸ் அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு இருந்தாலும் சரி, தூள் உப்பு இருந்தாலும் சரி, இந்த உப்பை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு நீங்க போட்டிருக்கீங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அங்கே அடி பிடிக்காத இருக்கும். அதுக்காக தான் நம்ம கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கோம். இது வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி பக்கத்துல நம்ம தேவையான அளவு சுட தண்ணி பக்கத்துல வச்சுக்கணும். ஏன்னா சிக்கன் போடும்போது சுட தண்ணி போட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக நான் இந்த டம்ளர்ல ஃபுல்லா அரிசி எடுத்துக்கிட்டேன். எங்க ஃபேமிலிக்கு இது கரெக்டா இருக்கும். இது முதல்ல அரை கிலோ சொம்பு, ஓகேங்களா? இதுல நான் ஒன்னே முக்கா, ஏன்னா சிக்கன்ன்றதால நம்மளுக்கு தண்ணி விடும், அதனால ஒன்னே முக்கா நான் தண்ணி எடுத்துக்கிட்டேன். மட்டன் இந்தியா கேட்டு அந்த மாதிரி பிராண்ட் ஏதாவது வாங்குனீங்கன்னா ஒண்ணுக்கு ஒன்றரை வச்சாலே கரெக்டா இருக்கும். மற்றபடி நீங்க லூஸ்ல வாங்குனீங்கன்னா ஒண்ணுக்கு ரெண்டாவது வைக்கணும். இப்போ ஒண்ணுக்கு ஏன் ரெண்டு வைக்கல அப்படின்னா சிக்கன்ல வந்து நம்மளுக்கு தண்ணி விடும். இப்ப அதனால இப்ப அது வந்து அது கொதிக்கிட்டோம், அதை டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். அது பாட்டு கொதிச்சுட்டு இருக்கட்டும். கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. இதுல செஞ்சுடு. இப்போ இது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்களா? இப்போ அந்த ஸ்பூன் எடுத்துக்கிட்டேங்க. அந்த ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன், அதே ஒரு ஸ்பூன் ஃபுல்லா இல்லைங்க, இந்த பாருங்க ஒரு ஸ்பூன் ஃபுல்லா, அவ்வளோதாங்க. ஏன்னா நம்ம எந்த கலரும் சேர்க்க போறதில்ல, குழந்தைங்க சாப்பிட்றதால எந்த கலருமே நான் சேர்க்க போறது கிடையாது. மோஸ்ட்லி வீட்டில் சமைக்கிறவங்க எதுவுமே வந்து கலர் அந்த அளவுக்கு டேஸ்ட்டுக்காக எதுவுமே ஆட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஹெல்த் தான் முக்கியன்றதுக்காக. அதனால தயவுசெய்து மோஸ்ட்லி இந்த மாதிரி பிரியாணி வந்து வீட்லயே செஞ்சு பழகுங்க. அவ்வளோதாங்க. மிளகாத்தூள் போட்டாச்சா? இப்போ மூணு பச்சை மிளகா, நாங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிட்றதால மூணு பச்சை மிளகா, உங்களுக்கு வேணா ரெண்டு எடுத்துக்கோங்க. தக்காளி ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்காங்க, அதை போட்டுக்கோங்க. தக்காளி லைட் இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து அந்த ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தயிர் அதில் அப்படியே ரெண்டு ஸ்பூன் மீதி இருக்கு.
பெருசா இருந்தாலும் சரி, தப்பு பண்ணி கத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு வாட்டி கத்துனா நல்லா இல்லை வரலை அப்படின்றதால தயவுசெய்து இது பண்ணாதீங்க. இப்போ சிக்கன் சிக்கன் முக்கால் கிலோ போட்டு மஞ்சள் போட்டு உப்பு போட்டு நல்லா கழுவி வச்சிருக்கேங்க. அதையும் இதோட சேர்த்து பரட்டிக்கோங்க. இப்போ இந்த பக்கத்தில் வச்சுக்கிற சுடு தண்ணியை கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணிக்கோங்க. அதில் உப்போ புதினாவோ பட்டையோ எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க, வெறும் சுடு தண்ணி மட்டும் போடுங்க போதும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் அதை மசாலா வந்து இது ஆகிற வரைக்கும், அதில் கறியில் பிடிக்கிற வரைக்கும். உப்பு நம்ம போட்டது தான் அந்த கொஞ்சம் தான் இருக்குது. இப்போதைக்கு என்னோட பிரியாணிக்கு இவ்வளோ உப்பு இருந்தால் போதும். வேணும்னா நம்ம வேணும்னா போட்டுக்கலாம். முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க. இப்போ போடுறது தான். அரிசி போட்டதுக்கு அப்புறம் தண்ணி இழுத்துக்குச்சுன்னா நீங்கள் உப்பு போட்டாலும் வேஸ்ட்டு தான். அதனால தயவுசெய்து பார்த்து பார்த்து போடுங்க. பாருங்க, அரை லெமன். ஏன்னா அந்த அப்போதான் புளிப்பு காரம் எல்லாமே வந்து நல்லா அந்த கறியில ஏறும். நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அதில் வதங்கினா போதும். இந்த பக்கம் தண்ணி கொதிக்குது. இதை எடுத்து சுட தண்ணி தாங்க ஊற்றணும். தயவுசெய்து பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க. அவ்வளோதாங்க. கொதிக்குதுங்களா? பச்சை தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா மசாலா எல்லாமே வந்து திருப்பி ஜில்லுன்னு ஆகிடும். திருப்பி சூடாகிறதுக்கு லேட் ஆகும். அவ்வளோதாங்க. இப்போ கலரிட்டு கொதிச்சு வரும்போது உப்பு காரம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா தெரியாது, பச்சை தண்ணியில தான் பச்சை தண்ணி சூடாக இருக்குதுங்களா, அதனால தெரியாது. கொதிக்கும் போது நல்லா சூடாக இருக்கும். அப்போ உப்பு காரம்லாம் அந்த ஊறி இருக்கும். அப்போ நம்மளுக்கு நல்லா தெரியும். கொதிச்சிச்சு. கறி எடுத்து பாருங்க. அரை வேக்காடு வேணாலே போதுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம அரிசி போடணும். அதுக்கப்புறம் தம் ஒரு இருபது நிமிஷம் போகிறோம். அந்த சூட்லேயே வெந்துடும். ரொம்ப போட்டு அதை கொதிக்கிறன்ற பேர்ல நீங்க போட்டு அரிசியை போட்டு கிண்டும் போது எல்லாமே தூள் தூளாக ஓடி போயிடும். இப்போ வந்து உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. கடைசியா உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்குங்க. உப்பு வந்து கொஞ்சம் உரைக்கணும்.
காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. அந்த டேபிள் ஸ்பூனில் ஒன்றரை போடுங்க, கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. அரிசியை வந்து ஃபில் தண்ணியெல்லாம் இது பண்ணிட்டு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது தண்ணி நல்லா கொதிக்குது. உப்பு காரம் தயவுசெய்து செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. அடுப்பை ஸ்லோ பண்ணிட்டு அரிசி போடுங்க. ஏன்னா கை மேலே உங்களுக்கு தெரிக்கும் போடும்போது. அவ்வளோதாங்க. இப்போ ஃபாஸ்ட்டு பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. அரிசியை போட்டு தயவுசெய்து அது கூட சண்டை போடாதீங்க. அரிசி கூட இப்படி போட்டு அந்த பக்கம் குத்துறது இந்த பக்கம் குத்துறதுன்ட்டு. அவ்வளோதாங்க. இதுதாங்க அரிசி போட்டுட்டோமா, சென்டராக போட்டுட்டோமா, அவ்வளோதான். அதை விட்டுடுங்க, அதை டிஸ்டர்பே பண்ணாதீங்க. இப்போ என்ன பண்ணுங்க, ஒரு டிப்ஸ் கடைசியாக சொல்கிறேன்னு சொன்னாங்களே. இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ள பக்கத்தில் நம்ம வந்து வீணா போன தோசைக்கல்ல அந்த பக்கம் வச்சிடலாம். இது சூடாகிறதுக்குள்ள இது நம்மளுக்கு வெந்துருங்க. இதுல உப்பு காரம் ஏதாவது வேணும்னா நீங்க இப்போதான் பார்க்கணும். அரிசி தண்ணி இழுத்ததுக்கு அப்புறம் நீங்க எதுவுமே பார்க்க முடியாது, எதுவுமே போடவும் கூடாது. அதுக்கப்புறமேட்டு நீங்க போடுறதெல்லாம் போட்டு கலர்றதெல்லாம் கூடாது. பாக்குறது இருந்தா இப்பவே பார்த்துக்கோங்க. இப்ப பாருங்க, தண்ணி கொஞ்சம் இழுத்துக்குச்சு. இந்த நேரத்துல நீங்க சப்போஸ் உப்பு ஏதாவது பாக்குறதா இருந்தா கூட பாத்துக்கோங்க. எனக்கு எல்லாமே பர்ஃபெக்டா இருக்குங்க. அவ்வளவுதாங்க. இது எதுவுமே தயவுசெய்து எதுவுமே பண்ணாதீங்க. கறி இருந்தா மட்டும் அதை உள்ள தள்ளி விடுங்க. அவ்வளோதாங்க. ஸ்டவ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்புறமேட்டு ஃபாஸ்ட்டாக எரியும் போது தண்ணி சீக்கிரம் சுண்டிடும், அரிசி வேகாது. அதனால ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பபிள்ஸ் தான் இதோட தயவுசெய்து கரண்டி போடாதீங்க, அப்படியே விட்டுடுங்க. எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, அப்படியே விட்டுருங்க. இப்போ தண்ணி எல்லாமே இழுத்துக்குச்சு. இப்போ என்ன பண்ணுங்கன்னா தண்ணி எதுவுமே இல்லை, இந்த சைடில் தான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அது வந்து அந்த அரை வேக்காடில் இருக்கிறது இது கொஞ்சம் வேகணும். இப்போ குக்கரை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை உள்ள போட்டுட்டு இதை எடுத்து அப்படியே இது மேலே வச்சுட்டு தயவுசெய்து ஃபாஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ கீழே வந்து தோசை கல் வச்சுட்டு மே இது ஃபாஸ்ட்டாக வச்சாச்சு. மேலே தோசை குக்கரை வச்சு குக்கர் போட்டு விஸ் விசில் போட்டால் விசில் இத்தனை விசில் தான் கிடையாது. இது தம்முக்காக காற்று வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக போட்டது. இருபது நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா போதும். வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டியது கிடையாது. இது விசில் வரணும்னா வெயிட் பண்ணால் விசில் வராது. ஏன்னா கீழே இருந்து நம்ம சூடாகி விசில் வராது. அதனால் கரெக்டாக இருபது நிமிஷம் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் எப்படி பிரியாணி இருக்குதுன்றதை பார்க்கலாம். ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
A few moments later.
இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த இருபது நிமிஷம் நான் வந்து ஒரு டிப்ஸ் சொல்ல மறந்துட்டேன். இருபது நிமிஷம் தம் போடுறீங்களா, பத்து நிமிஷம் ஃபாஸ்ட்டாக இருக்கணுங்க, பத்து நிமிஷம் ஸ்லோவாக இருக்கணுங்க. இப்போ இது எடுத்தீங்கன்னா லைட்டாக தான் விசில் வரும். பாருங்க சாப்பாடு எப்படி இருக்கு பாருங்க. என் பசங்களுக்கு இந்த வாசனைக்கு பசியே வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, குழையாம நல்லா நீட் நீட்டாக ஹோட்டல் ஸ்டைலில் biryani. Okay, thank you. Subscribe பண்ணிக்கோங்க. Nivethadeepan vlog. Bye.